தரங்கம்பாடி அடுத்து அரசூர் கிராமத்தில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி மாரியம்மன் கோயில் தீமிதி உற்சவம் திருவிழா திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து நேர்த்தி கடனை செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையார் அருகே சின்ன அரசூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி கோயிலில் வைகாசி திருவிழாவினை முன்னிட்டு முதலாம் ஆண்டு தீமிதி உற்சவம் நடைபெற்றது. பொறையார் அருகே சின்ன அரசூர் கிராமத்தில் உள்ள ராஜராஜேஸ்வரி கோயிலில் நிகழாண்டு வைகாசி திருவிழா கடந்த மூன்றாம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினமும் மாரியம்மனுக்கு பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனையடுத்து பத்தாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் சின்ன அரசூர் விநாயகர் கோயிலிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து மாலை பக்தர்கள் அலகு காவடி, பறவை காவடிகள் எடுத்து வந்து கோயிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், இளநீர், பன்னீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து இரவு அம்மன் வீதி உலா காட்சி நடைபெற்றது. காளியாட்டம், வானவேடிக்கை மற்றும் கிராமிய தப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா எம் முருகன், சிசெல் நாட்டை சார்ந்த தொழிலதிபர் மருத்துவர் ராமதாஸ் சகோதரர்கள் அறக்கட்டளை தலைவர் கருணாநிதி, சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் பாலா அருள்செல்வன், ஒன்றிய குழு தலைவர் நந்தினி ஸ்ரீதர் உள்ளிட்ட ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வாங்க, அம்பாளை பாருங்க. ஆரத்தி எடுங்க. வீட்டுல விழா நடத்தினா ஆரத்தி எடுக்கிறோம் இல்லையா? அன்னை ஓம் சக்தி பராசக்தி ஓம். தீக்குழி நிறைவு செஞ்சாச்சு. அந்த வான வேடிக்கை நடத்தணும் சாமி. காவல்துறையிட்ட சொல்லி அந்த காரை எடுத்தா அசிங்கம் இல்லையா? அப்புறம் சொல்றோம், அந்த காரை எடுத்தாதான் நம்ம வந்து வெடி- அம்பாள் தீபாராதனை செய்து வழக்கமான இடத்தை நிலையில் இருக்குங்கள். ராஜராஜேஸ்வரிக்கு தீபாராதனை முடிஞ்சு போச்சா?